அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக 9th தமிழில் இருக்கிறது நம்ம வந்து பார்க்க போகிறோம். 9th தமிழில் பார்த்தீங்கன்னா இயல் 6ல் புணர்ச்சி விதி இருக்குது. புணர்ச்சி விதியில் மட்டும்தான் சேர்த்து எழுதுக வந்து கொடுத்துருக்காங்க. வேறு எந்த இடத்துலையும் வந்து சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக வந்து இல்லை. ஸோ அதை மட்டும் நம்ம வந்து பார்த்துடலாம். நம்ம வந்து சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸ் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட் வந்து இருக்குது, நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸ்கூல் புக்கு வைஸும் நம்ம வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம் ஓல்டு புக்கு தமிழுக்கு. ஸோ அதுக்கும் பிளேலிஸ்ட் இருக்குது, நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாருங்கள், 9th தமிழ் இயல் 6ல் புணர்ச்சி விதியில் இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக. நம்ம வந்து புணர்ச்சி விதி படிக்கும்போது அந்த விதியோடு சேர்த்து நம்ம முழு எக்ஸ்பிளைன் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு சேர்த்து எழுதுக டைரெக்டாக பார்த்துக்கலாம். பாருங்கள், மணி ப்ளஸ் அடி மணியடி, பனி ப்ளஸ் காற்று பனிக்காற்று, ஆள் ப்ளஸ் இலை ஆள் இலை, மரம் ப்ளஸ் கிளை மரக்கிளை, வாழை ப்ளஸ் மரம் வாழை மரம். ஸோ மணி ப்ளஸ் அடி மணியடி, பனி ப்ளஸ் காற்று பனிக்காற்று, ஆள் ப்ளஸ் இலை ஆள் இலை, மரம் ப்ளஸ் கிளை மரக்கிளை, வாழை ப்ளஸ் மரம் வாழை மரம், செடி ப்ளஸ் கொடி செடி கொடி, மண் ப்ளஸ் மலை மண்மலை. செடி ப்ளஸ் கொடி செடி கொடி, மண் ப்ளஸ் மலை மண்மலை, மணி ப்ளஸ் அழகு மணியழகு, தீ ப்ளஸ் எரி தீயெரி, ஓடை ப்ளஸ் ஓரம் ஓடையோரம், பல ப்ளஸ் உயிர் பல உயிர், பல ப்ளஸ் உயிர் பல உயிர், பா ப்ளஸ் இனம் பாவினம், பா ப்ளஸ் இனம் பாவினம், சே ப்ளஸ் அடி சேயடி, இது சே ப்ளஸ் அடி சேவடி ரெண்டுமே வரும். சே ப்ளஸ் அடி சேயடி சேவடி, தே ப்ளஸ் ஆரம் தேவாரம், தே ப்ளஸ் ஆரம் தேவாரம், மணி ப்ளஸ் அழகு மணி அழகு, தீ ப்ளஸ் எரி தீயெரி, ஓடை ப்ளஸ் ஓரம் ஓடையோரம், பல ப்ளஸ் உயிர் பல உயிர், பா ப்ளஸ் இனம் பாவினம், சே ப்ளஸ் அடி சேயடி, சே ப்ளஸ் அடி சேவடி ரெண்டுமே வரும். தே ப்ளஸ் ஆரம் தேவாரம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இவனே ப்ளஸ் அவன் இவனே அவன், இவனே ப்ளஸ் அவன் இவனே அவன், வட்டு ப்ளஸ் ஆடினான் வட்டாடினான், வட்டு ப்ளஸ் ஆடினான் வட்டாடினான்.
உறவு ப்ளஸ் அழகு உறவழகு. உறவு ப்ளஸ் அழகு உறவழகு. பொன் ப்ளஸ் வலை பொன்வலை. பொன் ப்ளஸ் வலை பொன்வலை. பூ ப்ளஸ் கூடை பூக்கூடை. பூ ப்ளஸ் கூடை பூக்கூடை. கல் ப்ளஸ் சிலை கற்சிலை. கல் ப்ளஸ் சிலை கற்சிலை. கபிலர் ப்ளஸ் பரணர் கபிலபரணர். கபிலர் ப்ளஸ் பரணர் கபிலபரணர். மணி ப்ளஸ் அடி மணியடி. மணி ப்ளஸ் அடி மணியடி. குரு ப்ளஸ் அருள் குருவருள். குரு ப்ளஸ் அருள் குருவருள். தே ப்ளஸ் இலை தேயிலை. தே ப்ளஸ் இலை தேயிலை. புணர்ச்சி விதியை படிக்கும்போது நம்ம வந்து முழுமையாக பார்த்துக்கலாம். எனது ப்ளஸ் உயிர் எனது உயிர். எனது ப்ளஸ் உயிர் எனது உயிர். நாடு ப்ளஸ் யாது நாடு யாது. நாடு ப்ளஸ் யாது நாடு யாது. நிலவு ப்ளஸ் ஒளி நில ஒளி. நிலவு ப்ளஸ் ஒளி நில ஒளி. மெய் ப்ளஸ் மயக்கம் மெய் மயக்கம். மெய் ப்ளஸ் மயக்கம் மெய் மயக்கம். மெய் ப்ளஸ் ஞானம் மெய்ஞானம். மெய் ப்ளஸ் ஞானம் மெய்ஞானம். செய் ப்ளஸ் நன்றி செய் நன்றி. செய் ப்ளஸ் நன்றி செய் நன்றி. வேய் ப்ளஸ் குழல் வேய்ங்குழல். வே ப்ளஸ் குழல் வேய்ங்குழல். கூர் ப்ளஸ் சிறை கூர்ஞ்சிறை. கூர் ப்ளஸ் சிறை கூர்ஞ்சிறை. பால் ப்ளஸ் கிணறு பால்கிணறு கிணறு பால்கிணறு. பால் ப்ளஸ் கிணறு பால்கிணறு. புளி ப்ளஸ் கறி புளிங்கறி. புளி ப்ளஸ் கறி புளிங்கறி. புளி ப்ளஸ் சோறு புளிஞ்சோறு. புளி ப்ளஸ் சோறு புளிஞ்சோறு. மா ப்ளஸ் பழம் மாம்பழம். மா ப்ளஸ் பழம் மாம்பழம். வில ப்ளஸ் காய் விலங்காய். வில ப்ளஸ் காய் விலங்காய். பூ ப்ளஸ் கொடி பூங்கொடி. பூ ப்ளஸ் கொடி பூங்கொடி. பூ ப்ளஸ் சோலை பூஞ்சோலை. பூ ப்ளஸ் சோலை பூஞ்சோலை. பூ ப்ளஸ் தொட்டி பூந்தொட்டி. பூ ப்ளஸ் தொட்டி பூந்தொட்டி. தமிழ் ப்ளஸ் பேசு தமிழ் பேசு. தமிழ் ப்ளஸ் பேசு தமிழ் பேசு. தமிழ் ப்ளஸ் பேச்சு தமிழ் பேச்சு. தமிழ் ப்ளஸ் பேச்சு தமிழ் பேச்சு. கை ப்ளஸ் கல் கைகள். கை ப்ளஸ் கல் வந்து கைகள். பூ ப்ளஸ் கல் வந்து பூக்கள். பூ ப்ளஸ் கல் வந்து பூக்கள். பூ ப்ளஸ் இனம் வந்து பூவினம். பூ ப்ளஸ் இனம் வந்து பூவினம். இசை ப்ளஸ் இனிக்கிறது இசை இனிக்கிறது.
இசை ப்ளஸ் இனிக்கிறது, இசை இனிக்கிறது. திரு ப்ளஸ் அருட்பா திருவருட்பா. திரு ப்ளஸ் அருட்பா திருவருட்பா. சே ப்ளஸ் அடி சேயடி சேவடி. சே ப்ளஸ் அடி சேயடி சேவடி. ஸோ இதோட இந்த 9th வந்து முடிஞ்சது. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.